வணக்கம், நான் மோகன்ராஜ். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் மாசத்துல அகமதாபாத் போயிருந்தேன். அகமதாபாத்ல இருந்து மும்பைக்கு வந்தேன். மும்பை பாந்திரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தேன்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நடந்து வந்துட்டு இருந்தப்ப ஒரு பெரிய லாங் கியூ இருந்ததை பார்த்தேன். ஏன் இவங்க இவ்வளவு தூரம் லைனா நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு எனக்கு ஒரு டவுட். சரி, என்னன்னு கேட்கலான்னு பார்த்தாக்கா கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. அப்படியே சரி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒருத்தர் கிட்ட கேட்டேன், ஏன் சார் இவ்வளவு பெரிய கியூ நிக்குது இங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, நாங்க எல்லாம் பஸ்ஸுக்காக தான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னாரு. என்னது, பஸ்ஸுக்காக இவ்வளவு லாங்ல வெயிட் பண்றீங்களா அப்படின்னு என் மனசுக்குள்ளார ஒரு சின்ன டவுட். ஏன்னா இது போன்ற காட்சியை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை இல்லைங்களா? அதனால பஸ் ஏறுறதுக்காக இவ்வளவு லாங்கா கியூல நிக்கிறாங்கன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, சரி எப்படிதான் இவங்க பஸ் ஏறுறாங்க அப்படின்னு பாக்கலான்னு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு பஸ் வந்துச்சு. இந்த பஸ் வந்த உடனே அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் லைன்ல நின்று ஏறினாங்க. நம்ம கவனிக்கணும். இங்க பாருங்க, இந்த பஸ் வரப்ப இங்க முதல்ல நின்னுட்டு இருக்காரு பாருங்க, பேக் மாட்டிட்டு. இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் பாருங்க, இவர் மட்டும் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பேருந்தினுடைய அந்த வழியால ஏறுறாரு. மற்றவங்க எல்லாரும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வழியா ஏறுறாங்க. முதல்ல முன் வழியா ஏறின அந்த மாற்றுத்திறனாளி நபருக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம அவர் சிரமப்படாம ஏறதுக்கும் வழி விட்டுருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி ஏறவங்களும் ஒன் பை ஒன்னா ஏறதை பார்க்க முடிஞ்சுது. பாக்குறதுக்கு ஒரு சிறப்பான காட்சியா இருக்கு இல்லைங்களா? இதன் மூலமா யார் முதல்ல வந்தாங்களோ அவங்களுக்கு இருக்கைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஒழுங்கான வரிசை முறையும் பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த பண்பாவும் இதை நான் நினைக்கிறேன். இந்த பேருந்து பாந்திராவிலிருந்து குர்லா வரைக்கும் போகக்கூடிய ஒரு பேருந்து. சிறந்த பண்புகளை எப்போதும் நாமும் வரவேற்போம்.